அலைவரிசை சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இது அலைவரிசையின் மூன்றாவது காணொளி. ஆம், இரண்டாவது காணொளியில் Q R code தொழில்நுட்பம் பற்றி நம்ம விரிவாக பார்த்துருந்தோம். அதை பார்க்காதவங்க வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க்கை போடுறேன், அதை பாருங்கள். ஏன்னா தொண்ணூறுகளில் ஆரம்பித்த அந்த தொழில்நுட்பம் கிட்டத்தட்ட இருபது வருஷத்தில் நலிந்து போய் அது வந்து சாகும் நிலைக்கு வந்ததை கொரோனா பெருந்தொற்று மீட்டெடுத்து இப்போ அது வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு தொழில்நுட்பமாக மாறி இருக்கு. இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு ஒரு வந்த ஒரு கமெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது, அதை இப்போ Q R கோடை பொறுத்த அளவில் நம்ம இங்கே கடைகளுக்கு போகிறோம், அங்கே வந்து பணம் கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி வணிகங்கள் பணத்தை வாங்குறதுக்கு பொதுவாக வந்து பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி இண்டஸ்ட்ரியல் யூசஸ் வந்து இருக்கலாம் போல் தெரியுது. ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்குள்ள பயன் இதில் என்ன இருக்குது, இதில் என்ன நம்மளோட வாழ்க்கையினோட எஃபிஷியன்சியை வந்து முன்னேற்றத்துக்கு இந்த Q R கோடால் என்ன பண்ண முடியும், எங்கே போய் க்ரியேட் பண்ணுறது, இதனால் என்னென்ன யூசஸ் இருக்குது, யூஸ் கேசஸ் என்ன அப்படின்னு இதை கேட்டது அம்மா. அம்மா வந்து ஒரு ஓய்வு பெற்ற அடி கணித ஆசிரியை. அவங்க வந்து பணியில் இருக்கும்போது கேல்குலஸ், டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன்ஸ் இந்த மாதிரி வந்து அட்வான்ஸ் கணித டாபிக்கள்லாம் இதனால் வந்து மனித வாழ்க்கைக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கலாய்த்த ஞாபகம் இருக்குது. அதுக்கு பழி வாங்குறதுக்காக என்னவோ வந்து இந்த டெக்னாலஜினால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். Q R கோடை பொறுத்தளவில் நம்ம தனிப்பட்ட விதத்துலேயும் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்தில் வந்து பல தொடர்ந்து கல்யாண நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு, இல்லை மற்ற ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு சுவரை வந்து அதுக்காக வந்து வச்சு அவங்க என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து படங்களாக வச்சுருந்தா அந்த படங்களால் அது வந்து நிறைஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கு பதிலாக Q R கோடை மட்டும் வச்சுருந்தாங்கன்னா என்ன நாளில், எந்த மாதம், எந்த வருடம் என்ன நடந்தது அப்படிங்கிறத வச்சுருந்தாங்கன்னா அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அதை பார்த்து அந்த ஆல்பத்தை பார்த்துக்கலாம். தனிப்பட்ட விதத்தில் நான் வந்து Q R கோடை வந்து எப்படி நான் வந்து பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத நான் இதில் காட்டுறேன். இந்த வீடியோவில் ஆடியோ நான் தொடர்ந்து பண்ண போகிறேன். அப்புறம் வந்து தனியாக நான் பண்ணுற அந்த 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 ப்ராஜெக்ட் நான் எனக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிறத ஒரு ப்ராஜெக்டை வந்து ஒரு சாம்பிள் வீடியோவாக நான் எடுத்திருக்கிறேன். அதை இதோட மெர்ஜ் பண்ணி காட்டுறேன். வந்து என்னென்னா, என்னோடய அலுவலகத்தில், இது நம்ம அலுவலகம்னு இல்லை, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையில் சமையல் அறையில் நம்ம வந்து பொருட்களை வந்து நம்ம டப்பாக்களில் போட்டு ச சேமித்து வச்சுருப்போம். அதாவது பின்னர் தேவைப்படுற பொருட்களாக இருக்கலாம். அது இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் பயனீட்டுக்கு இல்லாத பொருட்களாக இருந்தாலும், ஒருவேளை சில பொருட்கள் வந்து சீசனல் பொருட்களாக இருக்கலாம். குளிர்காலத்தில் மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறதா இருக்கலாம், இல்லை மழை காலத்தில் மட்டும் பயன்படுத்துகிறதா இருக்கலாம். ஒரு ரொம்ப எளிய உதாரணம் ரெயின் கோட் இல்லைன்னா கொடை. இதை வந்து எப்போவுமே நம்ம பயன்படுத்த போகிறதில்ல, மழை காலத்தில் தான் பயன்படுத்துவோம். அதை நம்ம மடித்து இங்கே ஒரு டப்பாவில் வச்சு மூடி பரனில் வச்சுருவோம், இல்லை ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டில் வச்சுருவோம், இல்லை கராஜில் வச்சுருவோம். ஆனால் அந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்கு அதை எடுத்து திறந்து பார்த்து பண்ணுறது வந்து சிரமமாக இருக்கலாம். இதுக்கு நான் பண்ணுறது வந்து நீங்கள் பார்க்குறது படி பல விதமான எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸோட வயர், கேபிள், சார்ஜிங் யூனிட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எனக்கு ஒவ்வொரு நாளும் தேவைப்படுறதில்லை. ஆனால் அவ்வப்போது தேவைப்படும். அது எங்கே இருக்குது அப்படின்றதுக்கு நான் ஆஃபீஸில் என்னோடய சைடில் வந்து ஒரு ரெண்டு மூணு பாக்ஸஸ் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு பாக்ஸில் இந்த பொருட்கள் இருக்குது. இதை நான் அவ்வப்போது எடுப்பேன், சில இந்த பொருளை போடுவேன், அப்புறம் எடுத்துருவேன். இதை நான் பயன்படுத்துறது வந்து எப்படின்னா, என்னோடய கேமராவில் ஃபோட்டோஸ் எடுத்து ஒரு கூகுள் டிரைவில் ஒரு ஃபோல்டர் வச்சுருக்கிறேன். அது வந்து office white box one, white box two, white box three, black box three, you know அந்த மாதிரி ஒரு நேம் கன்வென்ஷன் மாதிரி போட்டு அந்த ஃபோல்டருக்கு கீழே அந்த படங்கள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அந்த படங்கள் எடுக்கும்போது அது எந்த நாளில் எந்த நேரத்தில் எடுத்தோங்கிறது வந்து தானாகவே வந்து அதில் வந்து அந்த ஃபைல் நேமில், அந்த படத்தினோட ஃபைல் நேமில் தெரிஞ்சிடும். ஸோ இதை வச்சுட்டு நான் வந்து நேரடியாக போய் அந்த ஃபோல்டர் நேமை கியூஆர் கோடுக்கு பின்னால் வந்து வச்சு அந்த கியூஆர் கோடை அந்த பாக்ஸினோட வெளியே வந்து ஒட்டி வச்சுட்டேன்னா எங்கே நம்ம உள்ள திறந்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏதாவது ஒன்று தேடுறோம் அப்படின்னா எந்த பாக்ஸில் இருக்குன்றதுக்காக ஸ்கேன் பண்ணால் போதும், அது வந்து தெரிய வந்துடும். இது நான் ப்ராக்டிக்கலாக பயன்படுத்துகிறது. அதுபோல் நீங்கள் கியூஆர் கோடை வந்து வேறு எதுக்காவது இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பயன்படுத்துனீங்கன்னா அதை அந்த கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.